எந்த மலை சேவித்தாலும் தங்கமலை வைபோகம் எங்கேயும் நான் கண்டதில்லையே ஐயப்பா, எங்கேயும் நான் கண்டதில்லையே.
எந்த மலை சேவித்தாலும் தங்கமலை வைபோகம் எங்கேயும் நான் கண்டதில்லையே ஐயப்பா, எங்கேயும் நான் கண்டதில்லையே.
எந்த மலை சேவித்தாலும் சபரிமலை வைபோகம் எங்கேயும் நான் கண்டதில்லையே ஐயப்பா, எங்கேயும் நான் கண்டதில்லையே.
எந்த மலை சேவித்தாலும் சபரிமலை வைபோகம் எங்கேயும் நான் கண்டதில்லையே ஐயப்பா, எங்கேயும் நான் கண்டதில்லையே.
கோட்டி சூரியன் உதிக்கும் மலை,
கோடி சூரியன் உதிக்கும் மலை,
கோமலாங்கன் வாழும் மலை,
கோமலாங்கன் வாழும் மலை,
கோட்டி ஜனங்கள் வருகும் மலை,
கோடி ஜனங்கள் வருகும் மலை,
குளத்தூரை என் வாழும் மலை,
குளத்தூரை என் வாழும் மலை.
எந்த மலை சேவித்தாலும் சபரிமலை வைபோகம் எங்கேயும் நான் கண்டதில்லையே ஐயப்பா, எங்கேயும் நான் கண்டதில்லையே.
கண்டதில்லையே ஐயப்பா, எங்கேயும் நான் கண்டதில்லையே.
பாரில் உள்ளோர் எல்லாம் புகழும் மலை,
பாரிலுள்ளோர் எல்லாம் புகழும் மலை,
பாரில் உள்ளோர் எல்லாம் புகழும் மலை,
பாரிலுள்ளோர் எல்லாம் புகழும் மலை,
பாப வீணைகளை தீர்க்கும் மலை,
பரவசத்தை கொடுக்கும் மலை,
பாப வீணைகளை தீர்க்கும் மலை,
பாப வினைகளை தீர்க்கும் மலை,
பம்பபாலன் வாழும் மலை,
பம்பபாலன் வாழும் மலை.
சேவித்தாலும் தங்கமலை வைபோகம் எங்கேயும் நான் கண்டதில்லையே ஐயப்பா, எங்கேயும் நான் கண்டதில்லையே. சபரிநாயகா சரணம் சரணம் என்று உருகி ஒரு முறை கூறினார்.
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 சகல வினைகளும் சகல குறைகளும் சகல பிணிகளும் அகலுமாம்.
சகல வினைகளும் சகல பிணிகளும் சகல குறைகளும் அகலுமா.
மதகஜானனா குஹ சகோதரா வருக வருக என வாழ்த்தினார்.
கஜானனா முக சகோதரா நீ வருக வருக என வாழ்த்தினார்.
மதகஜானனா குஹ சகோதரா நீ வருக வருக என வாழ்த்தினார்.
மத கஜானனா முக சகோதரா நீ வருக வருக என வாழ்த்தினார்.
மனமகிழ்ந்து முன் வந்து நின்று அருள் தந்து நின்வரை காட்டுவான்.
மனமகிழ்ந்த முன் வந்து நின்று அருள் தந்து நேர்வழி காட்டுவாய்.
சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் ஐயப்பா.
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 சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் ஐயப்பா. சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் ஐயப்பா. சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் ஐயப்பா. சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் ஐயப்பா. சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் ஐயப்பா. சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் ஐயப்பா. சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் ஐயப்பா. சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் ஐயப்பா. சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் ஐயப்பா. சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் ஐயப்பா. சுவாமியே சரணம் சுவாமியே
சுவாமியே சரணம் ஐயப்பா.
ஹரிஹர சுதனானந்த சித்தனையனையப்ப சுவாமியே.
சரணமையப்பா.
kingtv யின் இசையோடு இணைவோம் ப்ரோக்ராமில் எங்களுக்கு வாய்ப்பளித்ததுக்கு மிக்க நன்றி. எங்கள் குரு பேர் ஸ்ரீ ரஞ்சனி சுப்பிரமணியன். இங்கே ஒரு 10 இயர்ஸாக வந்துட்டு பஜன் குரூப் வச்சு சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. நான் மைசெல்ஃப் ஸ்ரீ ஜனனி, இவங்க பிரேக்ஷா, நிஷ்கலா. எங்களுக்கு மிருதங்கம் வாசித்தது விஸ்வவர்தன் அண்ணா, எங்களுக்கு ஹார்மோனியம் வாசித்தது அரவிந்தாக்ஷன் சார். மிக்க நன்றி இந்த வாய்ப்பளித்ததுக்கு. நாதலஹரி குழுவின் சார்பாக வாய்ப்பளித்ததுக்கு நன்றி.